வணக்கம். DAN Tamil Oli யின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. India விற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இன்று புதுடில்லியில் ஆரம்பமாக உள்ளன. புதுடில்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் இந்த உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. புதுடில்லியில் இடம்பெற்று வரும் செயற்கை நுண்ணறிவு தாக்க மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்வுக்கு இணையாக இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மனித குலத்தின் நன்மைக்காக செயற்கை நுண்ணறிவை பொறுப்புடன் பயன்படுத்துவதை நோக்காக கொண்டு நடைபெறும் இந்த மாநாட்டில் உலக நாடுகளின் தலைவர்கள் மற்றும் தொழில்நுட்பத்துறை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் பங்கேற்றுள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை India சென்ற ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க நேற்று இந்த மாநாட்டில் விசேட உரை நிகழ்த்தினார். இதன்போது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு பிராந்திய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தினார். மேலும் இந்த விஜயத்தின் போது பல்வேறு நாடுகளின் உயர்மட்ட பிரதிநிதிகளையும் ஜனாதிபதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தியுள்ளார். இந்திய பிரதமருடனான இந்த இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஜனாதிபதி இன்று மாலை நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரேசில் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க, பிரேசில் ஜனாதிபதி லூலா டி சில்வா ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை நேற்று இடம்பெற்றது. இந்திய தலைநகர் புதுடில்லியில் நடைபெற்று வரும் ஏஐ இம்பேக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உச்சி மாநாட்டில் பங்கு பெற்ற India சென்றுள்ள ஜனாதிபதி நேற்றைய தினம் மாநாட்டில் உரையாற்றினார். இந்நிலையில் பல சர்வதேச தலைவர்களுடன் சந்திப்பை மேற்கொண்ட ஜனாதிபதி பிரேசில் ஜனாதிபதியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் மாதாந்த கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் தொடர்பான விவரங்களை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வெளிப்படுத்தியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் மாதாந்த கொடுப்பனவுகள் மற்றும் சலுகைகள் தொடர்பான விவரங்களை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று நாடாளுமன்றில் உத்தியோகபூர்வமாக வெளிப்படுத்தினார். நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விவரங்களை வெளியிட்டார். இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மாதாந்த கொடுப்பனவாக ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து ரூபாயும் உபசரிப்பு கொடுப்பனவாக ஆயிரம் ரூபாயும் வழங்கப்படுகின்றது. தொலைபேசி கட்டணமாக ஐம்பதாயிரம் ரூபாயும் போக்குவரத்து கொடுப்பனவாக பதினையாயிரம் ரூபாயும் அலுவலக பராமரிப்பிற்காக ஒரு லட்சம் ரூபாயும் மாதாந்தம் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. சாரதிகளுக்கான கொடுப்பனவாக மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்ட போதிலும் அமைச்சினால் சாரதிகள் நியமிக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களுக்கு இக்கட்டணம் வழங்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாடாளுமன்ற அமர்வுகள் மற்றும் குழு கூட்டங்களில் கலந்து கொள்ளும் உறுப்பினர்களுக்கு தினசரி கொடுப்பனவாக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படுவதுடன் அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டங்களில் இருந்து நாடாளுமன்றத்திற்கான தூரத்தை கருத்தில் கொண்டும் எரிபொருள் கொடுப்பனவும் வழங்கப்படுகின்றது. குறிப்பாக தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் சுமார் நானூற்றி இருபது லிட்டர் டீசல் அன்றைய சந்தை விலையின் அடிப்படையில் வழங்கப்படுவதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உத்தியோகபூர்வ கடமைகள் மற்றும் போக்குவரத்து செலவுகளை ஈடு செய்யும் வகையிலேயே இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதாக பிரதமர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் காணி நிர்வாக விவகாரங்களில் சுதந்திரமாக செயற்படுவதற்கான முறையான வழிமுறை ஒன்றை உருவாக்குமாறு பிரதேச செயலாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் காணி நிர்வாக விவகாரங்களில் அரசியல் தலையீடுகள் இன்றி சுதந்திரமாக செயற்படுவதற்கான முறையான வழிமுறை ஒன்றை உருவாக்குமாறும் பிரதேச செயலாளர்கள் சங்கம் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் பிரதேச செயலாளர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலாளர்கள் சங்கம் தமது கவலையை வெளிப்படுத்தியுள்ளது. காணி விவகாரங்கள் தொடர்பில் அமைச்சின் உத்தியோகபூர்வ கடித தலைப்பை பயன்படுத்தி காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சரின் தனிப்பட்ட செயலாளர் பிரதேச செயலாளர்களுக்கு நேரடியாக கடிதங்களை அனுப்பி வருவதாக அந்த சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காணி நிர்வாக தீர்மானங்களில் செல்வாக்கு செலுத்துவதுடன் அரசு நிறுவனங்கள் மற்றும் காணி நிர்வாக கட்டமைப்பின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை சீர்குலைக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அமைச்சர்களிடம் முன்வைக்கும் கோரிக்கைகள் தொடர்பான அவதானிப்புகள் அல்லது அறிக்கைகள் தேவைப்படும் பட்சத்தில் அவை அமைச்சின் மேலதிக செயலாளர் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளின் ஊடாக முறையான நிர்வாக கட்டமைப்பின் மூலமே பிரதேச செயலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என சங்கத்தின் தலைவர் ஆர் செந்தில் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய காணி விவகாரங்களில் அரசியல் தரப்பினர் ஒரு தரப்பிற்கு சார்பாக கடிதங்களை வழங்கும் போது பிரதேச செயலாளர்கள் பாரபட்சமின்றி தீர்மானங்களை எடுப்பதில் பாரிய சிக்கல்கள் ஏற்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே காணி விவகாரங்களை கையாள்வதில் அரசியல் தலையீடுகளை தவிர்த்து நிர்வாக சுதந்திரத்தை பாதுகாக்கின்ற வகையில் தெளிவான நிறுவன ரீதியான பொறிமுறையை அறிமுகப்படுத்துமாறு பிரதேச செயலாளர்கள் சங்கம் அமைச்சை கேட்டுக் கொண்டுள்ளது.
தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எச்சரித்துள்ளன. Ilankai மின்சார சபையின் தலைவர் மற்றும் மின்சக்தி அமைச்சின் செயலாளருடன் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்ற தீர்க்கமான பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்ததைத் தொடர்ந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாக எச்சரித்துள்ளன. Ilankai மின்சார சபை பொறியாளர் சங்கத்தின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்பட உள்ள இந்த போராட்டம் குறித்து இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் விரிவாக அறிவிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முப்பத்தாறாம் இலக்க Ilankai மின்சார சட்டத்தின் பதினெட்டு ஜே பிரிவின் கீழ் ஊழியர்களுக்கான கூட்டு ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்பது இவர்களது பிரதான கோரிக்கையாக உள்ளது. அத்துடன் ஊழியர் சமலாப நிதியத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது தொடர்பில் தொழிற்சங்கங்களால் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுகளும் அதிகாரிகளால் முறையாக பரிசீலிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட தவறியதால் அடுத்த வாரம் நாடு தழுவிய ரீதியில் பன்னிரண்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது மின்சாரத்துறையில் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் என அவதானிகள் எச்சரித்துள்ள நிலையில் மேலதிக நடவடிக்கைகள் குறித்து இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் இறுதி முடிவு எட்டப்பட உள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. நாட்டின் எரிசக்தி துறை சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை இன்று நாடாளுமன்றில் முன்னெடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. நாட்டின் எரிசக்தி துறை சார்ந்த பிரச்சினைகள் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை விவாதத்தை இன்று நாடாளுமன்றத்தில் முன்னெடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளன. சபாநாயகர் கலாநிதி ஜெகத் விக்ரமரட்ன தலைமையில் இன்று காலை ஒன்பதரை மணியளவில் நாடாளுமன்ற அமர்வுகள் ஆரம்பமாக உள்ளன. இதனைத் தொடர்ந்து எரிசக்தித்துறை எதிர்நோக்கியுள்ள சவால்கள் மற்றும் தற்போதைய நிலைமைகள் குறித்து எதிர்க்கட்சியினரால் கொண்டுவரப்பட உள்ள இந்த சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்தரை மணி வரை நடைபெற உள்ளது. எரிசக்தி துறையில் நிலவும் நெருக்கடிகளுக்கு தீர்வு காண கோரி இந்த விவாதம் நடாத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் என யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது அரசினால் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் அமல்படுத்தப்படக்கூடாது எனவும் யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகிதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரால் பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் தற்போது அரசினால் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டங்களுக்கு எதிராக சபையில் பிரேரணை முன்வைக்கப்பட்டது. குறித்த தீர்மானத்துக்கு தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவுடன் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது.
பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் அமுல்படுத்தப்படக்கூடாது எனவும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது அரசினால் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் அமுல்படுத்தப்படக்கூடாது எனவும் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு நேற்று பிரதேச சபை தவிசாளர் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது சபை உறுப்பினர்களான சிவபாதம் குகநேசன் மற்றும் குமாரவேலு அகிலன் ஆகியோரால் பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் எனவும் தற்போது அரசினால் புதிதாக முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் அமுல்படுத்தப்படக்கூடாது எனவும் பிரேரணை முன்வைக்கப்பட்டது. குறித்த தீர்மானம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். இந்நிலையில் ஏனைய உறுப்பினர்களின் ஆதரவுடன் பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. இருபத்தொரு உறுப்பினர்களை கொண்ட புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் மூன்று உறுப்பினர்கள் நேற்று சபைக்கு சமூகம் அளிக்கவில்லை. வருகை தந்த பதினெட்டு உறுப்பினர்களில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் நான்கு பேர் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருந்த நிலையில் மிகுதி பதினான்கு பேரும் குறித்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு வெண்கரம் அமைப்பினால் பல போட்டிகள் நடாத்தப்படுகின்றன. உலக தாய்மொழி தினத்தை முன்னிட்டு வெண்கரம் அமைப்பினால் பல்வேறு விதமான போட்டிகள் நடாத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் வலிகாமம் மேற்கு பிரதேச சபை பகுதிக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களிடையே கட்டுரை, கவிதை, கதை குரல் மற்றும் பேச்சு பேச்சு போட்டிகள் என்பன நடாத்தப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் அராலி முத்தமிழ் சனசமூக நிலையத்திலும் சித்தங்கேணி ஸ்ரீ கணேசா வித்தியாலயம் மற்றும் சித்தங்கேணி வெண்கரம் அலுவலகம் ஆகியவற்றிலும் இந்த போட்டிகள் நடாத்தப்பட்டன. கட்டுரை போட்டியில் மாணவர்களால் படைக்கப்பட்ட சிறந்த ஆக்கங்கள் தெரிவு செய்யப்பட்டு தொகுக்கப்பட்டு அவை நூலாக வெளியிடப்பட உள்ளன. மேலும் இந்த போட்டிகளில் பங்கு பெற்றி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் ஆகியோருக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. அதன் பின்னர் ஜனாதிபதிக்கும் பூட்டான் பிரதமர் ஜெரிங் தோபயவுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தையும் இடம்பெற்றது. தொடர்ந்து ஜனாதிபதிக்கும் அபுதாபியின் முடிக்குரிய இளவரசர் Sheikh Khalid bin Mohammed bin Zayed Al நஹ்யானுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தையும் இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் இரண்டு படகுகளுடன் மீன்பிடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களையும் படகுகளையும் மயிலிட்டி மீன்பிடித்துறை முகத்துக்கு கொண்டு சென்ற கடற்படையினர் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்றொழில் நீர்வளத்துறை அதிகாரிகள் ஊடாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தினர். அதனை அடுத்து பன்னிரண்டு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டது. மன்னார் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பத்து பத்து இந்திய மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். Ilankai கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் குறித்த பத்து மீனவர்களையும் கைது செய்ததுடன் அவர்கள் பயணித்த இரண்டு படகுகளையும் கைப்பற்றி தலைமன்னார் கடற்படையிடம் ஒப்படைத்தனர். கடற்படையினர் குறித்த மீனவர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்று மதியம் மன்னார் கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளின் பின்னர் குறித்த மீனவர்களை மன்னார் நீதிமன்றில் ஆயர்படுத்தினர். விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். வடக்கு மாகாண சபையின் செயற்பாடுகளில் மத்திய அரசின் தலையீடுகளை தவிர்க்குமாறு கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு மாகாண சபையில் மக்கள் பிரதிநிதிகள் இல்லாத சூழலில் மத்திய அரசு நிழல் மாகாண அமைச்சுக்களை உருவாக்கும் செயற்பாடு ஜனநாயக விரோதமானது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
கடந்த பத்தாம் தேதி வடமாகாண ஆளுநருடைய தலைமையில வந்து மாகாண சுகாதார அமைச்சருடைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அதில் இங்கே இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா வந்து கூப்பிடப்பட்டு இருக்கிறார். நான் பொறுப்போடு சொல்றேன், பிமல் ரட்நாயக்க யாழ்ப்பாணத்துக்கு கடைசியா வந்த பொழுது ஆளுநரிடமிருந்து கட்டளையிடப்பட்டிருக்கின்றது, நிழல் அமைச்சர்களை நியமித்து ஆளுநர் கூப்பிட வேணும் என்று சொல்லி சுகாதாரத்துக்கு ஸ்ரீ பவானந்த ராஜாவும், கல்விக்கு வந்து ஜெகதீஸ்வரன் என்றும், மகளிர் விவகாரங்களுக்கு ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினரும், உள்ளூராட்சி சபைகளுக்கு வந்து இளங்குமரனும் விவசாயம் கால்நடைக்கு வந்து திலகநாதன் பாராளுமன்ற உறுப்பினரும் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இப்ப இன்றைக்கு வடமாகாண சபை இல்லாத இடத்துல அங்க ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றால் பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடணுமே, எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டு இருக்கணுமே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய. அது எப்படி வந்து ஸ்ரீ பவானந்த ராஜாவை மட்டும் கூப்பிடுறது? அப்ப இந்த அரசாங்கம் ஒரு பக்கம் வந்து மாகாண சபை தேர்தலை நடக்காமல் இருக்கு, நடத்தாமல் இருக்குது. இன்னொரு பக்கத்துல வந்து எந்த விதமான ஜனநாயகத்துக்கு இடமில்லாத வகையிலே ஜனநாயக விரோதமாக இந்த அரசாங்கம் வந்து தங்களுடைய உறுப்பினர்களை தங்களுடைய உறுப்பினர்களை இந்த என்ன பிரஜாசக்தி போன்ற தங்களுடைய உறுப்பினர்களை வந்து மாகாண சபைக்குள்ளே நுழைக்கிறார்கள். முதுகெலும்பில்லாத கேவலமான ஒரு நிலைமை. உலகத்துக்கு காட்டுற மாகாண சபைக்கு எதிர்ண்டு ஏதோ தாங்கள் மாகாண சபையை பாரத்துக்கு எதிராக வந்து போராடி உயிர் கொடுத்தா என்று காட்டிக்கொள்றது. ஆனால் அந்த மாகாண சபைக்கு தங்களுடைய தங்களுடைய முகவர்களை வந்து நியமிக்கிறது தான் இங்கே இருக்கிற நடந்து கொண்டிருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
நுவரெலியா ஹட்டன் ரயில் நிலையம் எண்பத்து நான்கு நாட்களாக வெறிச்சோடி காணப்படுகின்றது. டித்வா சூறாவளி காரணமாக மலையத்திற்கான ரயில் சேவைகளில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் ஹட்டன் ரயில் நிலையம் கடந்த எண்பத்து நான்கு நாட்களாக ஆட்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த புகையிரத நிலையத்துக்கு ரயில் சேவையை பயன்படுத்துவதற்கு நாளாந்தம் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து சென்றனர். ஹட்டன் ஊடக ஹட்டன் ஊடாக கடந்த காலங்களில் நாளொன்றுக்கு பதினான்கு புகையிரத சேவைகள் இடம்பெற்றதாகவும் அந்த சேவைகள் இடம் பெறாமையினால் பெருந்தோட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களும் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளும் பாரியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் பாடசாலை மாணவர்கள், தொழிலுக்கு செல்பவர்கள், ஆட்டோ சாரதிகள், நடைபாதை வியாபாரிகள், சிற்றுண்டி சாலைகள் நடாத்துபவர்கள் என பலரும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சிவனொளி பாதமலை பருவகாலம் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு மாதங்கள் கடந்துள்ள நிலையில் ரயில் சேவை இல்லாதுள்ளமையினால் யாத்ரீகர்களின் எண்ணிக்கையிலும் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹட்டன் ரயில் நிலையத்துக்கு நாளொன்றுக்கு சுமார் மூன்று தொடக்கம் நான்கு லட்சம் ரூபாய் வரை நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த காலப்பகுதியில் மாத்திரம் ஹட்டன் ரயில் நிலையத்துக்கு மாத்திரம் சுமார் முன்னூறு லட்சம் ரூபாவுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நாவலப்பட்டி வட்டவளை வரையிலான ரயில் சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறித்த சேவை கொட்டகலை வரை செல்வதற்கான வாய்ப்புகள் காணப்பட்ட போதிலும் அதனை பொறுப்பு வாய்ந்தவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். இந்த மலையகத்திற்கான புகையிரத சேவையினை உடன் ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது அனைவரதும் எதிர்பார்ப்பாகும். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.